ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் சூர்யா மற்றும் விக்ரம் சார் இணையம் புதிய திரைப்படத்தோட அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. ஸோ இந்த ஒரு திரைப்படத்தை யார் இயக்க போகிறாங்க, ஸோ எப்படிப்பட்ட ஒரு படமாக இருக்க போகுது அப்படின்றத வீடியோக்குள்ள போய் டீட்டா வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சூர்யா சார் மற்றும் விக்ரம் சார் இந்த இரண்டு பேரில் உங்களுக்கு பிடித்த ஹீரோ யார் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க நைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, சூர்யா சார் மற்றும் விக்ரம் சார் இரண்டு பேருமே டாப் ஹீரோ. இந்த இரண்டு பேருமே ஒரே திரைப்படத்தில் இணைந்து நடிக்க போறாங்க அப்படின்றத கேட்கும்போது ஸோ வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதாவது இயக்குனர் சங்கர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது இந்தியன் டூ திரைப்படத்தை முடிச்சிருக்காங்க. இந்தியன் டூ திரைப்படத்திற்கு பிறகு தற்பொழுது இந்தியன் த்ரீ படத்தோட பணிகளை தொடங்கியிருக்காங்க. அந்த ஒரு படத்தை முடிச்சதுக்கு அப்புறம் வேல்பாரி நாவல படமாக திட்டமிட்டிருக்காங்க இயக்குனர் சங்கர் அவர்கள். அதற்கான காப்புரிமையை கூட பெற்றிருக்காங்க. சமீபத்தில் கூட இந்த நாவலின் காட்சிகளை சில படங்கள்ல பயன்படுத்தியதாக புகார் அளித்திருந்தாங்க. இது போன்ற செயல்களில் இனிமேல் யாரும் ஈடுபடக்கூடாது அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க. இதன் காரணமாக அடுத்தபடியாக இந்தியன் த்ரீ திரைப்படத்தை தொடர்ந்து வேல்பாரி திரைப்படத்தை உடனடியாக எடுக்க சங்கர் அவர்கள் திட்டமிட்டிருக்காங்களாம். அந்த ஒரு திரைப்படத்தில் நடிக்க நடிகர் விக்ரம் மற்றும் சூர்யா சாரிடம் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. அதோடு இதுவரை தான் இயக்கிய படங்களை விட மிக பிரம்மாண்டமான ஒரு பேன் இந்தியா திரைப்படமாக வேல்பாரி நாவலை எடுக்க இயக்குனர் சங்கர் அவர்கள் திட்டமிட்டிருக்காங்களாம். இதன் மூலம் இயக்குனர் சங்கர் இயக்க போகும் வேல்பாரி திரைப்படத்தில் நடிகர் சூர்யா சார் மற்றும் விக்ரம் சார் இரண்டு பேருமே இணைந்து நடிக்க போறது உறுதியாக இருக்குது. ஸோ இதற்கான அதிகாரப்பூர்வமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் த்ரீ திரைப்படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வெளியாக அதிகமான வாய்ப்புகள் வந்து உள்ளது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. அப்படியே உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.